அடுத்து வந்து பாஜக செய்ய போகிற ஆப்ரேஷன் Operation DMK, அதில் முக்கியமாக ஐந்து நபர்கள் தூக்கப்பட போகிறாங்களாம். அதில் முதல் நபராக kn nehru அவர்கள் தான் மாட்டி இருக்கிறாராம். அதனால தான் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. தைப்பூச நன்னாளில் அன்னைக்கு என்னென்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்வை பார்க்கலாமா நம்ம? பாருங்க, அண்ணாமலை அவர்கள், முன்னாள் பாஜக தமிழக தலைவர் அண்ணாமலை அவர்கள், முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி, அவர் வந்து காவடி எடுத்துக்கிட்டு பழனியில் இருக்கக்கூடிய முருகனை பார்க்க போகிறார். கண்கொள்ளா காட்சியாக இருக்கா? எவ்வளோ அழகாக ஆனந்தமாக இருக்கா இந்த விஷுவல்லாம் பார்க்கும்போது நமக்கு. இந்த நன்னாளில், தைப்பூச திருநாளில் நமது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட் தாக்கல் செய்திருக்கிறார். பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணி அதில் வந்து புனிதமான தைப்பூச திருநாளில் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள், முருகப்பெருமானின் அருள் எப்போதும் நமக்கு கிடைக்கட்டும், நல்ல ஆரோக்கியம், வெற்றி மற்றும் வளத்துடன் அனைவரும் ஆசீர்வதிக்கப்படட்டும் அப்படின்னு சொல்லி அவரோட வாழ்த்தை பதிவு பண்ணியிருக்கிறார் தமிழில். அமித்ஷா அவர்களும் தைப்பூச திருநாளில் அவருடைய வாழ்த்துக்களையும் நம்ம கூட பகிர்ந்திருக்கிறார். ஆனால் தமிழ்நாட்டின் முதல்வர் இந்துக்களுக்கு நாங்கள் எதிரியே இல்லை, நீதிமன்றம் உத்தரவு போட்டதுனால கோயில் இடித்தோம், ஆனால் நீதிமன்றம் உத்தரவு கொடுத்தும் தீபத்தூணில் தீபம் ஏற்ற விட மாட்டோம், அந்த அந்த தூணை சர்வே கல் அப்படின்னு தான் சொல்லுவோம், முருகனோட முதல் படை வீட்டையே இந்த மாதிரி தான் நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அருமை பெருமைகளெல்லாம் தமிழக மக்கள்கிட்ட, குறிப்பாக இந்துக்கள்கிட்ட காட்டக்கூடியவங்க. இந்துக்களுக்கு எதிரி இல்லை, எங்கள் கட்சியில் எங்கள் கட்சியில் தொண்ணூறு சதவீதம் பேர் இந்துக்கள் அப்படின்னு சொல்லி மார்த்தட்டி சொல்லிக்கிட்டு கல்யாணத்தில் போய் இந்துக்களோட மந்திரங்களை கொச்சைப்படுத்தி பேசக்கூடிய ஒரு நபர் தமிழக முதல்வர், திமுக தலைவர். கடவுளை நம்புகிறவன் காட்டு மிராண்டி, பரப்புகிறவன் அயோக்கியன், இந்த மாதிரிலாம் விமர்சனம் பண்ண ஈவர் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்ட இவர்கள் தமிழர் திருநாள் வாழ்த்து சொல்றதில்ல, தை திருநாள் வாழ்த்து பார்த்தீங்க சொன்னாரா? நான் அனைவருக்குமானவன், நான் எல்லோருக்கும் பொதுவானவன் அப்படின்னு சொல்லி சொல்கிற இவங்க பக்ரீத்துக்கு வாழ்த்து சொல்கிறாங்க, கிறிஸ்மஸ்க்கு வாழ்த்து சொல்கிறாங்க, ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்கிறாங்க, மிலாடி நபிக்கு வாழ்த்து சொல்கிறாங்க, சித்திரை ஒன்றுக்கு தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்லலை, இப்போ தைப்பூசத்துக்கும் வாழ்த்து சொல்லலை. ஸ்டாலின் அவர்கள் ஒரு வாழ்த்து சொல்கிறதுல என்ன போயிடும் உங்களுக்கு? நீங்கள் சொல்லலைன்னு நாங்கள் வருத்தப்படல, திமுக தலைவர் எங்களுக்கு சொல்ல தேவையில்லை, ஆனால் எங்களுடைய முதல்வர், தமிழகத்தின் முதல்வர் ஒரு வாழ்த்து சொல்லணுமா இல்லையா? நாங்கள் இந்துக்களுக்கு எதிரி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க இந்த கட்சியிலேருந்து யாராவது ஒருத்தங்க வாழ்த்து சொல்லியிருக்காங்களா? தமிழக பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள் முருகனுக்காக விரதம் இருந்தவர், காவடி எடுத்துக்கிட்டு வருஷம் வருஷம் போயிட்டு இருக்காரு. அதன் அடிப்படையில் இந்த வருஷமும் அவர் காவடி எடுத்துக்கிட்டு போயிருக்காரு. ஆனால் தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் ஒரு வாழ்த்து கூட தெரிவிக்கல. துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் ஒரு வாழ்த்து கூட தெரிவிக்கல. ஏன் இவங்களுக்கு அப்படி என்னதான் இந்து மதத்து மேல காண்டு? சனாதானத்தை தான் நாங்கள் எதிர்க்கிறோம், இந்துக்கள் வேற, இந்துத்துவா வேற, சனாதானம் வேற அப்படிலாம் உருட்டுனீங்கல்ல. சரி, ஓகே, நீங்க சொல்றபடி வந்தாலும் இந்துக்களுக்கு நீங்க வாழ்த்து சொல்லியிருக்கணும்ல. சனாதனவாதிகளுக்கு வாழ்த்து சொல்ல வேண்டாம், இந்துத்துவவாதிக்கு நீங்க வாழ்த்து சொல்ல வேண்டாம், இந்துக்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கணும்ல. தைப்பூச திருநாள் வாழ்த்து சொல்லியிருக்கணுமா இல்லையா? யாராவது ஒருத்தங்க வாழ்த்தும் சொல்லலை. முருகன் கோவிலுக்காக போயிருக்கீங்களா? இதே கிறிஸ்மஸ் வந்தால் மட்டும் அங்கே போறீங்க, போய் கேக்கு வாங்கி சாப்பிட்றீங்க, கேக்கு வெட்டுறீங்க. இது உங்களுக்கான ஆட்சி, இது உங்களால் உண்டான ஆட்சி அப்படின்லாம் சொல்கிறீங்க. நோம்பு கஞ்சி குடித்து விரதத்தை இது பண்ணுறீங்க. ஆனால் இந்துக்களுக்கு ஆதரவாக ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கீங்களா? இவ்வளவு குடமுழுக்கு பண்ணியிருக்கோன்றீங்க, ஏதாவது ஒரு குடமுழுக்காவது அந்த கோவிலில் நடக்க வேண்டிய முழுமையான எல்லா பணிகளும் முடிஞ்சு குடமுழுக்கு நடத்துனீங்களா? அது எந்த காசில் பண்ணுறீங்க? அரசு காசா? அந்த கோவில் மூலியமாக கிடைத்த காசை தான் எடுத்து அதில் கொடுக்குறீங்க. அதுலேயும் நீங்கள் எவ்வளோ வாயில போட்டுக்கிட்டு மீதி பண்ணுறீங்கன்றது தெரியல. நாங்கள் பாஜக செய்ய முடியாத சாதனையை நாங்கள் பண்ணோம், இவ்வளவு கோயில்களுக்கு நாங்கள் குடமுழுக்கு பண்ணோன்றாங்க. ஏதாவது ஒரு கோவிலில் நடந்த குடமுழுக்கில் தமிழக முதல்வரோ துணை முதல்வரோ கலந்துக்கிட்டது உண்டா? மற்ற நிகழ்ச்சிகளெல்லாம் கலந்துக்கிற இவங்க வாழ்த்தும் சொல்ல மாட்டாங்க, கலந்துக்கவும் மாட்டாங்க. ஆனால் இந்துக்களுக்கு நாங்கள் தான் செய்கிறோம், எங்கள் ஆட்சி தான் இந்துக்களுக்கான பொற்கால ஆட்சி, அறநிலைத்துறையின் பொற்கால ஆட்சின்னா அது எங்களோட ஆட்சி தான் சொல்கிறாரு. கூச்சமாக இருக்காது இதை சொல்கிறதுக்கு? பொய் சொல்கிற நாக்கு புழுத்து போகும்பாங்க எங்கள் ஊர் சைட்லாம். ஏதாவது சின்ன விஷயத்துக்கே அது மாதிரிலாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கீங்களே துர்கா ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் ஆன்மீகத்தில் இவ்வளோ தீவிரமாக இருக்கீங்களே, ஆனால் நீங்கள் ஒரு வார்த்தை சொல்ல மாட்டீங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, கோவில் நிலங்களை வந்து நாங்கள் மீட்டெடுத்து விட்டோம், இவ்வளோ கோடி சொத்துக்களை வந்து நாங்கள் மீட்டு எடுத்துட்டோன்றாங்க. அதை யார் வந்து ஆட்டை போட்டு வச்சுருந்தா? யார் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுருந்தா சொல்லுங்க? அதை யாருங்க ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுருந்தா? முருகனோட வாகனம் இவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது வெள்ளியில் பீரோ வாங்குற அளவுக்கு வசதி இல்லை எங்களுக்கு.
இது கடவுளே எங்கள் கூட இருக்கிற மாதிரியான ஒரு சந்தோஷத்தை கொடுங்க எங்களுக்கு. கடவுளை நம்பாத நீங்கள் ஆ ராசா வந்து பேசுகிறாரு, இங்கே வந்து பாஜக ஆட்சிக்கு வரவே முடியாது. ஏன் அப்படின்னா எங்களுக்கு வந்து எல்லைச்சாமிகளாக ஸ்டாலின் அவர்களும் கி வீரமணி அவர்களும் இருக்காங்க. கடவுளையே நம்பாத நாங்களும் இப்போ நம்ப ஆரம்பிச்சிட்டோம், எங்களுடைய எல்லை சாமி இவங்க ரெண்டு பேர் அப்படின்னு சொல்லி ஆ ராசா அவர் பேசிட்டு இருக்கிறாரு. டூ ஜியை தட்டி எடுத்தா இவங்கெல்லாம் மாட்டிக்குவாங்க. அடுத்து வந்து பாஜக செய்ய போகிற ஆப்ரேஷன் Operation DMK, அதில் முக்கியமாக ஐந்து நபர்கள் தூக்கப்பட போகிறாங்களாம். அதில் முதல் நபராக kn nehru அவர்கள் தான் மாட்டி இருக்கிறாராம். அதனால தான் திருப்பதிக்கு வந்து கொடுத்து கடவுளை குளிர்விக்கிறாரு. அப்புறம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சட்டநாதர் சிவன் ஆலயத்துக்கு போகிறாரு. என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காரு. அப்பப்போ டெல்லிக்கு வேற போயிட்டு வர்றாரு. பாஜக நபர்களை பார்க்கல, அந்த வழக்கில் இருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சட்ட வல்லுநர்கள்ட்ட போய் ஆலோசனை நடத்தி கொண்டு வந்து கொண்டு இருக்கிறார். ஏன்னா திமுக காரங்களுக்கு தான் எப்படி பூந்து எப்படி வெளியே வரணும் அப்படின்றது தெரியும். ஊழல் பண்ணாலும் அது மாட்டிக்காம எப்படி ஊழல் பண்றது அப்படின்ற புக்கு திமுக காரங்க மட்டும் எழுதினாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஐயா கருணாநிதி அவர்கள் எழுதின வான்கோழின்ற புக்கு கூட வித்ததா எனக்கு தெரியல. இவர் கண்ணதாசன் எழுதினார்ல வனவாசம் அப்படின்னு சொல்லி ஒரு புக்கு, அதெல்லாம் தாண்டி சிக்காமல் ஊழல் செய்வது எப்படி அப்படின்ற ஒரு புக்கை திமுகவில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தங்க எழுதிட்டுமே இந்த புக்கெல்லாம் விற்கிறதெல்லாம் தாண்டி ஓவர்டேக் பண்ணிட்டு போயிடும். சிறந்த எழுத்தாளர், சிறந்த படைப்பாளி அப்படின்ற விருது கூட திமுக அரசே கூட கொடுக்கும் அவங்களுக்கு. அந்த மாதிரி போயிடும். இப்போ திரைப்பட இயக்குனர் சேரன் கூட சொன்னார், இந்த திரைப்பட விருதுன்றது திமுக அறிவிச்சிருக்குல்ல, திமுக அரசாங்கம், இது வந்து யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கெல்லாம் கொடுக்கல, தன்னை சார்ந்தவர்களுக்கு தான் இந்த விருதை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி சேரன் அவர்கள் கூட இந்த அரசு மீது ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். இந்த திமுக அரசுன்றது இது வந்து விளம்பரத்திற்கான அரசு. நடிகர்களின் பின்னால் போவாதீங்க, விஜய் அவங்க பின்னாடி போயிடாதீங்கன்னு சொல்லிட்டு நடிகர்களை கூட்டிட்டு வந்து தான் இவங்க வந்து இவங்க ஆட்சியை வந்து மெச்சிப்பாங்க, பெருமையாக பேசிக்குவாங்க, பெருமை பீத்திக்குவாங்க. இவங்களை யாராவது பாராட்டி ஒரு பொதுமக்கள் யாராவது ஒருத்தர் பாராட்டியிருப்பாங்க. விஜய் சேதுபதி பாராட்டுவார், நடிகர் மணிகண்டன் பாராட்டுவார், ஆக்டர் ரவி பாராட்டுவாங்க, ரவி மோகன், ஜெயம் ரவின்னு வேற அடிக்கடி வந்துடும். சிவகார்த்திகேயன் பாராட்டுவார், அப்புறம் பராசக்தி படத்தில் நடிப்பார், அப்புறம் அந்த படம் ஓடாது. அவரோட பொண்ணுக்கு சிறந்த பின்னணி பாடகர் விருது கூட கொடுக்குறாங்க இந்த திமுக அரசாங்கம். அது ஏதோ ஒரு நாலு லைன் பாடினாங்களாம், யார் இந்த தேவதை ஏதோ ஒரு பாட்டு அது பாடியிருந்திருக்கிறாங்க, அதுக்கு வந்து கொடுக்குறாங்க போல். இந்த மாதிரி திமுகவை சார்ந்தவர்களுக்கு தான் இந்த விருது கிடைக்கிது அப்படின்றத தான் சேரன் அவர்கள் வந்து முன்வைத்திருக்கிறார். இந்த மாதிரிலாம் இருக்குது. தைப்பூச திருநாளில் வாழ்த்து கூட சொல்லாத முதல்வர், துணை முதல்வர் இவங்க சொல்கிறாங்க இந்துக்களுக்கு நாங்கள் தான் மீண்டும் நாங்கள் தான் ஆட்சிக்கு வரப்போகிறோம், எங்களுடைய ஆட்சி திமுக Dravida model two point O இன்னும் பயங்கரமாக இருக்கும் அப்படின்றாரு. எந்த அளவு பயங்கரமாக இருக்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா இந்த முறையே எங்களால் தாங்கிக்க முடியல, போதுண்டா சாமின்ற அளவுக்கு இருக்குது. தமிழகத்தில் சட்ட ஒழுங்குன்னு ஒன்று இருக்கானே தெரியல.
இவர் மீண்டும் ஆட்சிக்கு வந்து நாங்களாம் எங்கே இங்கெல்லாம் இருக்கணுமா, இல்லை தமிழகத்தையே காலி பண்ணிட்டு போயிடணுமா? அப்படி போயிட்டா கூட தமிழ்நாடுன்ற பேரை மாற்றி கருணாநிதி நாடு இல்லை ஈவேரா நாடு அப்படின்னு சொல்லி நீங்கள் வச்சுப்பீங்க. தமிழுக்கும் எதுவும் பண்ண மாட்டீங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கும் எதுவும் பண்ண மாட்டீங்க. உங்களோட ஆட்சியில் நாங்கள்லாம் சிறைப்பட்டு இருக்கிறோம். எப்படி தமிழகத்தில் மட்டும்தான் நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, விடுதலைக்காக போராடினவங்க, சட்டத்தை உருவாக்கிய எழுதிய அம்பேத்கர் அவர்களுடைய சிலை, பாரதியார் சிலை, திருவள்ளுவர் அவரோட சிலை, வ உ சி சிலை, எந்த சிலையாக இருக்கட்டும் அதுக்கெல்லாம் கூண்டு போட்டு மூடி வச்சுருவாங்க, சிறையை போட்டுருவாங்க அந்த சிலைகளுக்கெல்லாம். மற்ற மாநிலங்களில் கூட இந்த மாதிரி வந்து கூண்டு போட்டு உள்ளே வைக்கிறதில்ல. ஆனால் தமிழகத்தில் இது வந்து அமைதி பூங்காவாக இருக்குது, இங்கே வந்து ஜாதி சண்டை இல்லை, மத சண்டை இல்லை, எந்த ஒரு சண்டையும் இல்லை அப்படின்ற இவர் ஏன் இவரோட ஆட்சியில் இந்த மாதிரி விடுதலைக்காக போராடினவங்க, தியாகிகள், மகான்களோட சிலைகளெல்லாம் கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சிருக்கிறாரு? கூண்டை எடுத்துட வேண்டியதானே. அந்த மாதிரி அவங்களுக்கே கூண்டு போட்ட இந்த திமுக அரசாங்கம் நமக்கும் கூண்டு போட்டு உள்ளே தான் வச்சிருக்கு. நாம கூட கூண்டுக்குள்ளே தான் இருக்கோம். அந்த கூண்டை உடைச்சிட்டு நம்ம சுதந்திரம் நமக்கு கிடைக்கணும், விடுதலை கிடைக்கணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் முருகா காப்பாத்துப்பா, நாமளும் விழிப்புடன் இருந்தால் விடுதலை கிடைக்கும். நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.